மீனராசி, மீனராசி காலச்சக்கரத்துக்கு பன்னிரெண்டாம் பாகம். ஏன்னா இப்ப ஜென்ம சனி, ஏழரை சனி எல்லாம் தாக்கமா இருக்குங்க, கஷ்டமா இருக்குங்க மேடம், பணம் கஷ்டம்தான் இருக்கு, ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கு, நிறைய அலைச்சல் இருக்கு, வீட்டை விட்டுலாம் வெளியே போயிட்டோம், அம்மா அப்பாவை பிரிஞ்சிட்டோம், குழந்தைங்க எல்லாம் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது, நிறைய புலம்பல் இருக்கு. அப்ப மேஷம் இரண்டாம் இடம் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்கள். இப்ப பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மூணு நட்சத்திரமும் இருக்கக்கூடிய அமைப்பு. நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ரெண்டாம் இடமாக மேஷம் வரனால நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து மனதைரியமா இருக்கணும். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய கால சூழ்நிலை உங்களுக்கு அப்படி. அப்ப எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் எனக்கு திருப்தியே இல்லை, ரொம்ப அடி வாங்குது, கஷ்டமா போச்சு, கடன் தொந்தரவு அதிகமா போச்சு. அப்ப செல்வத்தை நம்ம பெருக்கிக்கணும், கஷ்டத்தை நீக்கிக்கணும் அப்படின்னா நாளைக்கு வர்ற விநாயகர் சதுர்த்தி, ஏன்னா அஸ்வினி நட்சத்திரம் தான் முதல் கேதுவுடைய நட்சத்திரம். கேது என்னதுங்க அப்படின்னா நம்ம ஞானம், பற்றற்ற வாழ்க்கை, இதை தான் நம்ம நினைக்கிறோம். அவரு நல்ல விஷயத்தை அள்ளியும் கொடுப்பார். ஒரு படிப்பினையை கொடுத்து பாடத்தை புகட்டி நிறைய வந்து உங்களுக்கு வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்கக்கூடிய அமைப்பு அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஸோ ஏன்னா அதனாலதான் கேதுக்கு அப்புறம் யாரை வைக்கிறா, பரணி நட்சத்திர சுக்கிரனை வைக்கிறார் பாருங்க. இதெல்லாமே எப்படியெல்லாம் வந்து சாஸ்திர சம்பிரதாயப்படி நமக்கு முன்னோர்கள்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் தானம் தர்மத்தை கையில எடுங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு வச்சு நான் சொல்றேன். ஆனா தான தர்மத்தை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிங்கன்னா ஊனமுற்றோர்களுக்கோ, சிவனடியார்கள் ஞானியா இருக்கக்கூடியவங்க எப்ப யார் காவி வேட்டி கட்டிட்டீங்கனாலும் அவங்களுக்கு கொடுங்க. நீங்க என்ன செய்றீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பாக செந்தூரம் இட்டுக்கோங்க. செந்தூரம்னு ஒரு டப்பா இருக்கும், விற்கும், வாங்கி இட்டுக்கோங்க. சின்னதா இட்டுக்கலாம் அல்லது நாம மாதிரியும் இட்டுக்கலாம். அதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும். ஆண்கள் வந்து காவி வேஷ்டி கட்டிக்கலாம், மஞ்சள் வேஷ்டியோ அல்லது காவி வேஷ்டியோ கட்டிக்கலாம். அதே போல குருவாயூர் போய் சேவிச்சுட்டு வாங்க. என்னைக்கு போகணும் குருவாயூர் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையோ அல்லது திங்க வியாழக்கிழமையோ போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமையோ அல்லது வியாழக்கிழமையோ குருவாயூர் போய் வழிபாடு எடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஃபேமிலியோட போறீங்கனாலும் போயிட்டு வந்துடலாம். ஒரு டைம் போறனால தப்பே கிடையாது. ஆனா மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போயிட்டு போயிட்டு வரும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பா இருக்கும். அங்க போயிட்டு நல்ல இந்த மஞ்சள் திருமஞ்சனம் இது மாதிரியெல்லாம் ஏதாவது சுவாமிக்கு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. சிறப்பான ஒரு குபேரத்தனம் உங்களுக்கு குடும்பத்துல ஒரு குதூகலம், நல்ல செல்வம், உங்களுடைய தொழில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். மேசம் முதல் நம்ம மீனம் வரை ரெண்டாம் பாவகத்துக்கு தனம், பணம், எப்படி குடும்ப ஒற்றுமை எல்லாமே ஓரளவு நம்ம வர்றதுக்கு இந்த வழிபாடு சிரத்தையா இருக்கும் அப்படிங்கிறத சிம்பிள் அண்ட் பெஸ்டா உங்களுக்கு கோச்சாரத்தையும் வச்சுதான் இப்ப சொல்லியிருக்கோம். இது என்னன்னா பொது பலன். ஆனாலும் உங்களுடைய லக்னம், உங்களுடைய சுக்கிரன், உங்களுடைய குரு, இந்த கிரகமும் இந்த பாவகமும் பதினோராம் பாவகமும் நல்ல நிலையில இருக்கா, கனெக்டிவிட்டி இருக்கா, இதெல்லாம் நம்ம பார்த்து அனலைஸ் பண்ணி ஒரு பேக்கேஜ் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேக்கேஜை உங்க கையில கொடுத்தாதான் இந்த கோயில் போயிட்டோம் மேடம், இந்த தாந்திரிகம் பண்ணிட்டோம், இந்த மாதிரி நான் முறையா பண்ணிட்டு வரேன், இந்த ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறோம், இந்த அதிர்ஷ்டக்கல் போட்டுக்கிறோம், இன் என்னோட டேட்டுக்கு இந்த இதை வந்து பயன்படுத்தி இப்போ ரெண்டாம் நம்பருக்கு சொல்லுவேன், மூணாம் நம்பரை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஆனால் ஆறாம் நம்பர் மூணாம் நம்பரை ஆக்டிவேட் பண்ணலாமா, இது மாதிரிலாம் இருக்கு. அப்ப நம்மளுடைய என்ன பிறந்த தேதி இருக்கோ அந்த தேதிக்கு அந்த ஒரு முப்பது நாளும் இந்தந்த டேட்ஸ்ல தான் நீங்க செய்யணும். நல்லா கவனிக்கணும். இப்ப குபேரன் எல்லா விஷயத்தையும் நீங்க கொண்டு வரணும். அப்ப இந்த டேட்ல இந்த நம்பர்ஸ்ல தான் நம்ம செய்யணும். எனக்கு ஒன்னாம் தேதியில பிறந்தேன், நான் ரெண்டாம் தேதியில பிறந்தேன். அப்ப ஒன்னாம் தேதி சூரியனுடைய ஆதிக்கம், ரெண்டாம் தேதி சந்திரனோட ஆதிக்கம், மூன்றுங்கும் போது குரு. இது நியூமரலாஜில சொல்றோம். அப்ப மூணாம் தேதி வந்து இப்ப மூணாம் தேதியில பிறந்தவங்க உங்களுக்கு யார் யாருன்னு தெரியும், கலைஞர் ஐயா, அதே மாதிரி பன்னெண்டாம் தேதி ரஜினிகாந்த், இவரெல்லாம் வந்து இருக்கு. அப்ப இவங்களுக்கெல்லாம் எந்த டேட்ஸ் எந்த நம்பர்ஸ் வந்து நல்லா இருக்கோ அது மாசத்துல பிறந்த தேதி மட்டும்தான். கூட்டி எண் இதுக்கு அது வந்து நம்ம நேமுக்கு வைக்கிறது. இந்த பிறந்த தேதியை கொண்டே நம்ம அன்றாடம் வரக்கூடிய இந்த முப்பது முப்பத்தோரு நாளும் எந்தெந்த டேட்ஸ்ல நம்ம வந்து நல்ல விஷயங்கள் செய்யலாம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நம்பர்ஸ்க்கும் ஒரு ஆறு ஏழு நம்பர் இருக்கு. அதான் அந்த டேட்ஸ்ல மட்டும் நீங்க ஒரு சைன் அக்ரிமெண்ட் போடுறதோ, ஒரு புதிய தொழில் ஒப்பந்தம் போடுறதோ, நீங்க ஒரு திருமணத்துக்காக பொன் பார்க்க போகிறதோ, இது மாதிரி நீங்க எந்த விஷயமானா இருந்தாலும் எடுத்து செய்யலாம். ஒரு ஓப்பனிங் பண்றீங்க, அல்லது ஒரு நல்ல காரியம் செய்யறீங்க, வெளிநாட்டுக்கு விசாவுக்கு அப்ளை பண்றீங்க, எதுவாக இருந்தாலும் அந்த இதுக்கெல்லாம் என்னென்ன டேஸ் எடுத்து செய்யணும் அப்படிங்கிறது இருக்கு. இப்ப நாலாம் நம்பர்காரங்களுக்கு சொல்லுவேன், நிறைய வீண் அலைச்சல் இருக்கும், மறைமுகமாக ஏதாவது தொடர்புல மாட்டிக்குவீங்க அப்படின்னு கேட்பேன். இருபத்தி ரெண்டுல பிறந்தாலும் நாலாம் தேதியில பிறந்தாலும் நம்ம இதெல்லாம் சொல்றோம். இது மாதிரி நிறைய சூட்சும டேட்ஸை வச்சே நம்ம ஆமாவா இல்லையான்னு கேட்போம். இந்த மாதிரி பலாபலனையும் கேட்டு நம்ம குபேரனை ஆக்டிவேட் பண்றதுக்கு என்ன, இப்போ பொதுவாக சொல்லுவாங்க அஞ்சாம் நம்பர் புதன் நல்லா இருக்குது, ஆறாம் நம்பர் சுக்கருங்க மேடம், இதை மட்டும் நான் ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிம்பாங்க. ஆனா அந்த பகையாக இருக்கக்கூடிய அமைப்பு குருவோ அல்லது மற்ற ஏதோ விஷயம் வரும்போது நமக்கு இப்போ ஒன்பதாம் நம்பர்லாம் வந்து வரும்பொழுது இதாகும், பிரச்சனையை கொடுத்துரும். இப்போ மூணு ஒன்பதும் நல்லா இருக்கும். கணவனோ மனைவியோ நல்லபடியா அந்த டேட் பிறந்தவங்க பார்த்து எடுக்கணும். தப்பா எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பா சண்டை சச்சரவு வரும். ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு தெரியவே தெரியாது. அதே போலதான் அஞ்சாம் தேதி திருமணமே பண்ணக்கூடாதுமே, மேரேஜே எப்பங்க அஞ்சாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி பண்ணவே கூடாது. இதுவும் நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப நான் ஆறாம் தேதி பிறந்திருக்கேன், இருபத்தொன்னாம் தேதி திருமணம் வச்சிருக்கேன், டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிறது இது. இது மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்கும்போது நான் நல்லா இருந்தேன், கல்யாணம் பண்ணி தான் நாசமா போயிட்டேன், கஷ்டப்படுறேன், வந்ததே தர்தினியம்தான் அப்படிங்கிறது சில ஜாதகத்திலையும் இருக்கும். சிலது வந்து நம்மளுடைய டேட்ஸ்ல கூட அது சிக்கலா கொடுத்துரும். இத்தனை டோட்டல் விஷயங்கள் இருந்தாலும் நமக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன், கேட்டுக்கோங்க.